95% வேலைவாய்ப்பு வழங்கும் வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை. இந்த ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. TNEA counselling code 1120.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அதிமுகவுடன் கூட்டணி உறுதியான பிறகு முதல் முறையா தமிழ்நாட்டுக்கு வராரு பிரதமர் Modi ங்க. அவருடைய பயண திட்டம் என்ன, பின்னாடி இருக்கின்ற அரசியல் கணக்குகள் என்ன, குறிப்பா ஒரு 3 அஜெண்டாக்களோடு வராரு. இதை ஒட்டி இப்பவே தேர்வுக்கு தயாராக தொடங்கிட்டாரு நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறாங்க. என்ன அஜெண்டாக்கள்? இன்னொரு பக்கம் அவருடைய இந்த பயணத்தை ஒட்டி கொஞ்சம் மிரண்டு போயிருக்கிறார் எடப்பாடி அப்படிங்கிறாங்க. அவரும் சில பல கோரிக்கைகளை முன்வைக்க இருக்காரு அப்படின்னும் சொல்றாங்க. என்ன கோரிக்கைகள், ஒர்க் அவுட் ஆகுமா Modi யுடைய தமிழ்நாடு விசிட், அதை பார்க்கலாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா 10 உரிமை திட்டங்கள் 100 நாட்கள் செஞ்சுரி போட திட்டமிட்டிருக்காரு மகன். முதல் பால்லையே அவரை கோல்டன் டக் அவுட் ஆக்க துடிக்கிறாரு அப்பா. புரிஞ்சிருப்பீங்க. அன்புமணி வெர்சஸ் ராமதாஸ், அதே பஞ்சாயத்து தான். புதிய அப்டேட்ஸ் என்ன, இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆபரேஷன் தமிழ்நாடு மானிட்டர் செய்யும் Modi. வர ஜூலை 26ஆம் தேதி சனிக்கிழமை இரவு சுமார் 7:50க்கு விரிவாக்கப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைக்கிறதுக்காக நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் வராரு பிரதமர் திரு நரேந்திர Modi ங்க. அப்புறம் அங்கிருந்து திருச்சி பயணிக்கிறாரு. அடுத்த நாளே பார்த்தோம்னா ஜூலை 27ஆம் தேதி மாமன்னர் ராஜேந்திர சோழன் அவருடைய பிறந்த நாள் விழா மற்றும் ஆடி திருவாதிரை திருவிழா, அதுலேயும் பங்கேற்கிறாரு பிரதமர் திரு நரேந்திர Modi ங்க. ஸோ அவருடைய இந்த 2 நாள் விசிட்ல அவருக்கான பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கணும், மாஸ்க் காட்டணும் அப்படின்னு ஏற்கனவே பாஜகவுடைய நிர்வாகிகளுக்கு, குறிப்பா சவுத்துல இருக்கிற 10 மாவட்ட நிர்வாகிகளுக்கு கட்டளை போட்டிருக்காரு பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு நயினார் நாகேந்திரன். சரி, அபிஷியலாக இந்த பயணத்துக்கான காரணங்கள் இதுவா இருந்தாலும் பின்னாடி இருக்கின்ற அரசியல் கணக்குகள் என்ன, வேற என்ன? தமிழ்நாட்டுல தாமரையை மலரச் செய்யணும், 2026ல வலுவான அடித்தளம் போடணும், 2031ல ஆட்சி அதிகாரத்தையே தனிப்பெரும்பான்மையா கைப்பற்றணும். இதுதான் பாஜகவுடைய ஒரே அஜெண்டாவா இருக்கு. இதை ஒட்டி தான் உள்துறை அமைச்சர் திரு Amitshah வில இருந்து அடிக்கடி பாஜகவுடைய தேசிய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கும் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதற்கு பின்னணியாக கொள்கை ரீதியாக RSSும் சித்தாந்த ரீதியாக நிறைய சப்போர்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முதன்மையானது அப்படின்னா, இங்க பாஜகவை வெற்றி பெற வைக்கணும்னா என்ன பண்ணணும், இங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய மனநிலை மாறணும். இங்க தமிழ்நாட்டு வாக்காளர்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் அவங்க வலுவான திராவிடம், தமிழ் தேசியம் இந்த அரசியலை உள்வாங்கி இருக்காங்க. அதுதான் கடந்த காலம் இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி பொறுப்புல இருக்கிற அந்த கட்சிகள் திமுக, அதிமுக, அப்புறம் வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சிகளை பார்த்தா புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் யதார்த்தம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக வழியிலான தேசியம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய அஜெண்டா, இந்துத்துவ அரசியல். ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே விதைக்கணும், பிற்பாடு அறுவடை செய்யணும். அதில் ஒன்றாகத்தான் ஏற்கனவே பார்த்தோம்னா செங்கோலை கையில எடுத்தாங்க. அதாவது மாமன்னர் சோழர்களுடைய பெருமிதமான செங்கோல் அப்படின்லாம் சொன்னாங்க. புதிய நாடாளுமன்ற வளாகத்திலும் அந்த செங்கோலை வச்சாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயோத்தியில ராமர் கோயில் திறப்பு விழா. அந்த நேரத்திலேயே இங்க ராமேஸ்வரத்திலும் பல முக்கியமான ஆன்மீக வழியிலான விழாக்களை, நிகழ்ச்சிகளை முன்னெடுத்தாங்க. ராமேஸ்வரம் அயோத்தி அப்படின்னு ஒரு கனெக்டை ஏற்படுத்த முயற்சி செஞ்சாங்க. இதன் தொடர்ச்சியாகவே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல பிரதமர் திரு நரேந்திர Modi அவர் இங்க ராமேஸ்வரத்திலும் ராமநாதபுரம் இந்த இடத்திலும் அவரு போட்டி போட போறாரு அப்படின்னு அந்த ஒரு கருத்தை தீவிரமா பரப்புரை செஞ்சாங்க. அப்ப அகில இந்திய அளவுல ஒரு பிரதமர் வேட்பாளரு இங்க தமிழ்நாட்டுல போட்டி போட போறாரு அப்படின்னு ஒரு பார்வை ஏற்படும். அது சம்பந்தமான ஒரு டாக் உருவாகும். அப்புறம் 2 தொகுதி, சவுத்துல ஒண்ணு, தமிழ்நாட்டுல ஒண்ணு, இங்க நார்த்ல ஒண்ணு அப்படின்னு இதன் மூலமாகவும் அகில இந்திய அளவிலான ஆன்மீக வழியிலான தங்களுடைய தேசிய அரசியல் அதை வலுவாக்கணும் அப்படின்னு தான் இந்த பரப்புரையை தீவிரப்படுத்தினாங்க. இந்த அரசியல்லாம் மையமிட்டு தான் இங்க தமிழ்நாட்டுக்கு வரப்பெல்லாம் தமிழ் மொழியில பேசுவது, அப்புறம் அடிக்கடி தமிழ் மொழி சார்ந்து சில விஷயங்களை முன்னெடுப்பது, திருக்குறளை கோடிட்டு காட்டுவது, இன்னொரு பக்கம் திருவள்ளுவர் அவர் இந்து தான் அப்படின்னு அதை தீவிரமா அடையாளப்படுத்துவது, ஆளுநர் திரு RN Ravi அவரு முன்னெடுத்த பல விஷயங்களாகட்டும், அப்புறம் சோழர்களுடைய ஆட்சி இதை பெருமிதமாக பதிவு செய்வது எல்லாமே இந்த அரசியல் கணக்குகளோட தாங்க, கொள்கை கணக்குகளோட தாங்க. அதனுடைய அடுத்த கட்ட பயணமாகத்தான் இந்த ஆடி திருவாதிரை திருவிழாவையும் புரிஞ்சிக்கலாம். அதாவது நீதி தவறாதவர்கள் இந்திய மன்னர்கள், இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா இந்து மன்னர்கள் அப்படின்னும் அந்த அடையாளத்துக்குள்ளார ஒருவராக ஒரு ஆட்சி முறையாக சோழர்கள் ஆட்சி மன்னர்களையும் அதை கொண்டு வருவது, இதன் மூலமாக தமிழ்நாடு தேசியம் அப்படின்னு ரெண்டையும் கனெக்ட் செய்வது. இதை தொடர்ந்து பரப்புரை செய்தபடியே இருந்தா நிச்சயமாக தமிழ்நாட்டு வாக்காளர்களுடைய மனநிலை, எண்ண ஓட்டம் மாறும். மாறிட்டா அப்புறம் என்ன, ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாட்டில் 2031 உறுதியா பாஜக ஆட்சி அமையும். இதுதான் அவங்களுடைய ஒர்க் பிளானு. அந்த ப்ளூ பிரிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பா டிராவல் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு தங்களுடைய பார்வைகளை முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு வரலாற்று ஆய்வாளர்களும் சமூக ஆர்வலர்களும் அரசியல் வல்லுநர்களும். Vijay உணர்த்தும் எச்சரிக்கை, ஐபி உளவுத்துறை ரிப்போர்ட், புது பிளானை கையில் எடுக்கும் Modi, மிரளும் எடப்பாடி. போன செக்மெண்ட்ல பாஜகவுடைய கொள்கை சார்ந்த டார்கெட்டு, திட்டங்கள் இதெல்லாம் பார்த்தோம். சரி, இதெல்லாம் எப்படி தமிழ்நாட்டுல அமல்படுத்துவாங்க, அறுவடை செய்ய போறாங்க? அதை ஒட்டி தான் வலுவான அதிமுகவோடு கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த கூட்டணிக்கு பிறகு முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கும் வராரு பிரதமர் திரு நரேந்திர Modi. அதற்கேற்ற மாதிரியே இங்க தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவருக்கும் சில பல அசைன்மெண்ட்டுகளும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. முக்கியமா நெகட்டிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு பாஜகவுக்கு இமேஜ் இருக்கு இல்லையா, அதை டோட்டலா பாசிட்டிவ் ஃபோர்ஸ் தான் பாஜக, பிரதமர் Modi அப்படின்னு உருவாக்கணும். இரண்டாவதாக பாஜக குறிப்பா பிரதமருடைய இமேஜை டெவலப் பண்ற மாதிரியான எல்லா விஷயங்களையும் கொண்டு போகணும். மூணாவதாக இங்க ஒரு மேற்கு மண்டலம், கோவை உள்ளிட்ட மேற்கு மண்டலம், அப்புறம் கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மண்டலத்துல பாஜக இந்த பிரதேசங்கள்ல வலுவா இருக்காங்க. நல்ல விஷயம். இந்த பலத்தை பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அருகாமை மாவட்டங்கள்ல தளம் அமைச்சு அட்லாஸ்ட் டோட்டல் தமிழ்நாட்டிலும் வேர் ஊன்றணும். அப்ப பாஜகவுடைய பூத் கமிட்டிகளை வலுவானதாக மாத்தணும், அதுல தீவிரமா செயல்படுங்க, கவனிங்க அப்படின்னு ஏற்கனவே சில பல ஆர்டர்கள்லாம் தமிழ்நாடு தலைமைக்கு வந்திருக்குங்க கமலாலயத்துக்கு. இங்க பார்த்தோம்னா உட்கட்சியில உள்ளடி அரசியல்லாம் இருக்கு, கோஷ்டி பூசல்கள், இன்னமும் வார் ரூம்லாம் கலைக்கப்பட்டாலும் கூட இன்னமும் தனி ஒருவருக்கான ஆதரவாளர்கள், அவங்க பாஜகவுக்கான ஆதரவாளர்களாக அந்த மனநிலையெல்லாம் மாறாம இருக்காங்க. இப்படி பல சிக்கல்கள் இருந்துட்டு இருக்கு. இதை டெல்லி தலைமைக்கு கொண்டு போகாம இல்லை, நயினார் அவங்களுடைய டீம் எல்லாவற்றையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, இதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்ப நயினார் அவங்களுடைய டீமும் வேகம் எடுக்க தொடங்கிட்டாங்க, அந்த பயணத்தையும் தொடங்கிட்டாங்க. சரி, இன்னொரு பக்கம் பாஜகவுடைய தலைவர்கள், உள்துறை அமைச்சர் திரு Amitshah உள்ளிட்ட தலைவர்கள் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத தொடர்ந்து இங்க பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க திமுகவுடைய கூட்டணி வலுவா இருக்காங்க. அங்க ஏதாவது ஒரு கட்சியாவது உருவிட்டு வந்தாதான் சீட்டுக்கட்டு போல அவங்க அப்படியே சரிய முடியும். ஆனா சில சலசலப்புகள் இருந்தாலும் அவங்க பலத்தோடு தான் இருக்காங்க, கூட்டணிக்கு பங்கம் இல்லை. அப்படின்னா இங்க அதிமுக கூட்டணியை பாஜக கூட்டணியை வலுவாக்கணும். அப்ப கூடுதலாக பாமக உள்ளிட்ட முக்கியமான கட்சிகள், தேமுதிக இவங்களெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வரணும். அடுத்து திரு விஜயுடைய தவெகவும் இந்த கூட்டணியில சேர்ந்தா கன்ஃபார்ம் 2026 அதிமுக பாஜக கூட்டணி கைப்பற்றிடும். ஆனா திரு விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ வர நோ பாஜக நோ திமுக அப்படின்னு தெளிவா இருக்காரு. ஏறக்குறைய தேர்தல் முடியும் வரை அந்த மனநிலையில மாற்றம் இருக்காது அப்படிங்கிறதான் களத்துல இருந்து வரக்கூடிய செய்தியா இருந்துட்டு இருக்கு. அப்படின்னா Vijay அவரு தனித்து களமாடுவாரு. அவருக்கு தமிழ்நாடு முழுக்கவே நல்ல செல்வாக்கு இருக்கு, நல்ல ஒரு வாக்கு வங்கியும் உருவாகிட்டு இருக்கு. அப்ப எல்லா கட்சியுடைய வாக்குகளையும் பெரிய சேதாரத்தை தவெக ஏற்படுத்தும், மாற்று கருத்தே இல்லை. அப்ப பலருடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல தவெக ஒரு முக்கிய பங்காற்றும். அந்த மாதிரியான ஒரு சூழல் வரப்ப சில தொகுதிகளில் தவெக வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்குல. சோ அந்த மாதிரியான சூழல் வரப்ப இங்க தமிழ்நாட்டுல தொங்கு சட்டமன்றம் அமைவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்குங்க. எந்த கட்சிக்கும் பெரிய தனி மெஜாரிட்டி கிடைக்காது. இதுதான் முக்கியமான இடம். அப்ப அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வராங்கன்னா பாஜக அந்த ஆட்சியில் பங்கு கேட்கலாம். அதே நேரத்துல திமுக ஆட்சிக்கு வராங்கன்னாலும் கூட்டணி கட்சிகளுடைய பலத்தோடு அங்கேயும் அரசியல் ரீதியாக பல்வேறு நெருக்கடிகளை கொடுக்கலாம். இவை எல்லாவற்றுக்கும் நிறைய எம்எல்ஏக்கள் வேணும். அப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக கிட்ட அதிக அளவிலான தொகுதிகளை பெறணும். சும்மா ஏனோ தானோங்கிற தொகுதிகள் இல்லாம வலுவாக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் வேணும். இதுக்கேத்த மாதிரி தாங்க நயினார் நாகேந்திரன் அவருக்கும் இங்க பாஜகவுக்கு வலுவாக இருக்கின்ற ஒரு 50 தொகுதிகளை கையில் எடுத்து அதுல பெரும்பான்மை தென் மாவட்டங்கள், மேற்கு மண்டலம் இங்க இருக்கக்கூடிய தொகுதிகளை எடுத்து அங்க தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த ஓராண்டும் இவங்க செலக்ட் பண்ண அந்த 50 தொகுதிகள்ல அதிக அளவுல பாஜகவுடைய தேசிய தலைவர்கள் அவங்க பயணம் செய்ய இருக்காங்க. பெரும்பாலான இடங்கள் திருவண்ணாமலை, பழனி, மதுரை, தஞ்சை போன்ற இந்த ஆன்மீக நகரங்களையும் தீவிரமா மையமிடுறாங்க. ராமேஸ்வரம் இப்படி அதில் ஒன்றாகவும் பிரதமர் மோடியுடைய இந்த பயணத்தையும் பொருத்தி பார்த்துக்கலாம். இவை எல்லாமே மத்திய உளவுத்துறை ஐபி கொடுத்த ரிப்போர்ட்டு, அதனுடைய அடிப்படையில தான் ஸ்கெட்சு போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே மூச்சு விடாம நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க கமலாலயத்துல இருக்கின்ற சில சீனியர் நிர்வாகிகள். 2 நாட்கள் 50 தொகுதிகள் Modi டிமாண்ட், முற்றுப்புள்ளி வைக்க துடிக்கும் எடப்பாடி. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான பிறகு முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கு வராரு இல்லையா பிரதமர் திரு நரேந்திர Modi. ஸோ இந்த நேரத்துல முதல் முறையாக சந்திக்கவும் திட்டமிட்டிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அப்படின்னு தகவல் வருது ரத்தத்தின் ரத்தங்கள்கிட்ட இருந்து. அதற்கேற்ற மாதிரியே இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்திலும் சில டேட்டெல்லாம் மாத்திருக்காரு. ஸோ 26ஆம் தேதி இரவே திருச்சியில, இல்லைன்னா 27ஆம் தேதி காலை நேரத்துல பிரதமரை முன்னாள் சிஎம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இந்த சந்திப்புல என்ன விஷயம் பிரதானமா இருக்கும் அப்படின்னு விசாரிச்சோம்னா, கூட்டணி வலுவானதாக இருக்கு அப்படின்னு காட்ட முயற்சிப்பாங்க. ரெண்டாவது, கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு வரத முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைப்பாரு எடப்பாடி. ஏன்னா தமிழ்நாட்டுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் தனித்த ஒரு கட்சி தான், கூட்டணியில இருந்தாலும் தனி ஒரு கட்சி தான் ஆட்சிக்கு வரும். அதை சொல்லித்தான் இங்க தமிழ்நாட்டு வாக்காளர்கள் அதை நம்பித்தான் வெற்றியை தீர்மானிச்சிருக்காங்க. ஸோ கூட்டணி ஆட்சின்னு சொல்றது நம்முடைய கூட்டணிக்கு பேக் ஃபயராக வாய்ப்புகள் அதிகம், பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத எடப்பாடி வலியுறுத்த வாய்ப்புகள் அதிகங்க. இப்ப பிரதமர் Modi அவரே அவருடைய வாயால எடப்பாடி அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அப்புறம் அதிமுக ஆட்சி அமைக்கும், பாஜக சப்போர்ட் பண்ணும், என்டிஏ கூட்டணி சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டா எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி ஆகிடும் அப்படின்னு அதை ஒட்டி தான் இவங்களுடைய நகர்வு இருக்குங்க. அதிமுக ஆட்சின்னு சொன்னாதான் மற்ற கட்சிகள் கூட கூட்டணிக்கு பின்னாடி வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க ராராக்கள். சரி, இந்த பிளானை அக்செப்ட் பண்ணிட்டா பாஜகவுடைய பிளான் பி என்னவா இருக்கும் அப்படின்னு விசாரிச்சோம்னா, அப்ப அதிக அளவிலான தொகுதிகளை பாஜகவுக்கு ஒதுக்குங்க அப்படிங்கிற டிமாண்ட் இருக்கலாங்க. அந்த வகையில சர்ப்ரைஸ் சஸ்பென்ஸை கூட்டும் விதமாகத்தான், பரபரப்பை கூட்டும் விதமாகத்தான் இந்த சந்திப்பு இருக்க போகுது அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியிலுமே இருக்கக்கூடிய சில சீனியர் நிர்வாகிகள். செஞ்சுரி அடிக்கும் வேகத்தில் அன்புமணி டக் அவுட் ஆக்க துடிக்கும் ராமதாஸ், பாமக பரபர பஞ்சாயத்து. அனைத்து சமூக மக்களுக்கும் அவங்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப பிரதிநிதித்துவம், சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்தணும். குறிப்பா 10.5% வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, பாட்டாளி மக்களுக்கான வளர்ச்சி, இப்படி மீட்கப்பட வேண்டிய 10 உரிமைகள் அப்படின்னு பட்டியலிட்டு தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை ஜூலை 25ஆம் தேதி நாளை மருத்துவர் திரு ராமதாஸ் அவருடைய பிறந்த நாள்ல இருந்து தொடங்குகிறார் பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ். இதை ஒட்டி உரிமை மீட்க தலைமுறை காக்க அன்புமணியின் நடைப்பயணம் அப்படின்னு புதிய இலச்சினையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஜூலை 25ஆம் தேதியிலிருந்து 100 நாட்கள் எல்லா பக்கமும் பயணிக்க போறாங்க. இதுதான் திட்டம். இதற்கு பின்னணியில தன்னுடைய இமேஜை உயர்த்தி கொள்வது, பாமகவில் அசைக்க முடியாத சக்தியாக நிறுவுவது, பாமகனா அது அன்புமணி தான் அப்படின்னு அடையாளப்படுத்துவது, மேலும் உணர்வுபூர்வமாக சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட அந்த சமூக நீதி அரசியலை தீவிரமாக முன்வைப்பதன் மூலமாக வட மாவட்டங்கள்ல ஒரு அசைக்க முடியாத சக்தியாகவும் நிறுவுவது. இந்த பயணம் இன்னொரு பக்கம் கூட்டணியில தங்களுடைய இமேஜை உயர்த்தும், தங்களுக்கான தொகுதிகளுடைய பட்டியலையும் அதிகரிக்க உதவும். ஸோ இதை மாஸ் காட்டணும் அப்படின்னு வெளியிலையும் நிறைய தொகுதிகளை பெறணும், உள்ளேயும் அப்பா கிட்ட போட்டி நடந்துட்டு இருக்கு இல்லையா, தான் தான் கட்சின்னு நிறுவனம். இந்த இரட்டை டாஸ்கோடு இந்த பயணத்தை தீவிரப்படுத்துறாங்க. இதை புரிஞ்சிக்காமல்ல பாமகவுடைய நிறுவனர் தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் அவங்களுடைய டீம். அதை ஒட்டித்தான் பாமக கொடியை வேற யாரும் பயன்படுத்தக்கூடாது, பாமகவுடைய தலைமை அலுவலகம் தைலாபுரம் இல்லத்துல தான் செயல்படுது, சென்னையிலேயோ வேறு பகுதியிலேயோ தலைமை அலுவலகம் வச்சிருந்தா அது சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு காவல்துறை டிஜிபி கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க பாமக தரப்புல இருந்து, ராமதாஸ் அவர்களுடைய தரப்புல இருந்து. இதற்கு பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பயணம் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி அன்புமணியுடைய கை ஓங்கிடுச்சுன்னா அது தன்னுடைய தலைமைத்துவத்துக்கு ஆபத்தா அமையும் அப்படின்னு பெரியவர் அவருடைய டீம் வந்து கணக்கு போடுறாங்க. அது மட்டும் இல்லாம பூம்புகார்ல அவங்க நடத்த இருக்கின்ற மகளிர் அந்த மாநாடு இருக்கு இல்லையா, பெரிய லெவல்ல அதை மாஸ் காட்டணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ எல்லோருடைய கவனமும் அதை நோக்கி போகணும்னு நினைக்கிறப்ப இந்த பயணம் திசை திருப்பிடக்கூடாது அப்படின்னு திட்டமிடுறாங்க. பாமகனா தான் தான் அப்படிங்கிறத நிறுவனம் அப்படிங்கிறதுக்காகவும் இப்படியான செக்குகளையும் வச்சிருக்காரு மருத்துவர் திரு ராமதாஸ் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது 100 நாட்கள் பிளான் போட்டு செஞ்சுரி அடிக்க மகன் திட்டமிடுறாருன்னா முதல் நாள்லேயே அவரை டக் அவுட் ஆக்க துடிக்கிறாரு அப்பாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் இன்னொரு பக்கம் ஹாப்பி பர்த்டே சோல்மேட் அப்படின்னு தன்னுடைய இணையர் திருமதி சௌமியா அன்புமணிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு திரு அன்புமணிங்க. ஏன்னா மருமகள் அவங்கள டார்கெட் செஞ்சு ராமதாஸ் ஓப்பனாகவே பேட்டி கொடுத்துட்டு இருந்த நேரத்துல அன்புமணி பின்னாடி இருந்து கட்சியை டோட்டலா சௌமியா அவங்க கைப்பற்ற நினைக்கிறாங்க அப்படின்லாம் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல அதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய வகையிலையும் தன்னுடைய பலம் அப்படின்னு நிறுவனம் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு பதிலடியாகவும் இதை பதிவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறாங்க இந்த சைட்ல இருந்து, அன்புமணி சைட்ல இருந்து. ஆக மொத்தத்துல இந்த வாரு ஓப்பனிங் சீனுக்கு வருது, கிளைமாக்ஸுக்கு போகுது, மறுபடியும் ஃபர்ஸ்ட் சீனு ரீவைண்ட் பண்ணி போடுங்கப்பாங்கிற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. எப்ப இந்த பஞ்சாயத்து முடியும்னே தெரியலீங்க அப்படின்னு புலம்பல் சத்தம் மட்டும் பாமகவுடைய அடிமட்ட நிர்வாகிகள் தொண்டர்கள்ட்ட இருந்து வெளிப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. அதை அப்பாவும் மகனும் தான் யோசிக்கணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வேலம்மாள் இன்ஜினியரிங் கல்லூரியில் BE, ME, BTech மற்றும் MBA படிப்புகளுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு கல்லூரியின் இணையதளம் அல்லது 8939221120 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.